என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 15ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவனோடு சஞ்சரிக்கலாம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 27 வசனங்கள். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆதியாகமம் 5:24. தேவனோடு சஞ்சரிக்கலாம். இந்த அதிகாரத்தில் பெரும்பாலும் பெயர் பட்டியலே இடம்பெற்றுள்ளது. வேதம் உண்மையானது, அது உள்ளது உள்ளபடியே சொல்கிறது என்பதற்கு இப்பகுதியில் வருவது போன்ற பெயர் பட்டியல்கள் உதவுகின்றன. ஆதாம், சேத் என்று தொடங்கிய வம்ச வரலாறு 10வது தலைமுறையாகிய நோவாவுடன் இந்த அதிகாரத்தில் முடிகிறது. இப்பட்டியலில் சொல்லப்பட்டபடி ஆதாம் 930 ஆண்டுகள் வாழ்ந்தான். மிக நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தவன் மெத்தூசலா. இவன் 969 ஆண்டுகள் வாழ்ந்தான். இதுவரை நாம் பார்த்தவை வேத அறிவு குறிப்புகள். இப்பகுதியில் நம் வேத ஞானத்தை வளர்க்கும் இரண்டு குறிப்புகளை பார்ப்பது நல்லது. வேத அறிவை பெருக்குவது வேதத்தை புரிந்து கொள்ள உதவும், அவ்வளவுதான். வேத ஞானம் என்பது நம் ஆன்மீக வாழ்வை மேம்படுத்தி ஆண்டவரண்டை நெருங்கி வாழ்ந்து மகிழ உதவும். 1. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தவர், அதாவது தேவனோடு வாழ்ந்தவர். தேவனோடு எப்படி வாழ முடியும்? எப்போதும் தேவனை குறித்த சிந்தையோடு கூடுமானவரை பரிசுத்தமாக வாழ்வதே தேவனோடு வாழ்வதாகும். ஏனோக்கு ஓர் இல்லறவாளர், துறவி அல்ல. நம்மை போல குடும்ப வாழ்வில் ஈடுபட்டாலும் தேவனுக்கு பிரியமாய் தேவனோடு வாழ முடியும் என்பதற்கு இவர் ஓர் எடுத்துக்காட்டு. எபிரேயர் 11:5. இவரை தேவனுக்கு பிரியமானவர் என்று இந்த வசனம் பாராட்டுகிறது. தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து பிரியமானவராய் நடந்து கொண்டதால் இரண்டாம் வருகையை குறித்து முதன் முதல் திட்டமான தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாய் யூதா 14-15 வசனங்களை வாசித்து பாருங்கள். ஏதோ ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார், நமக்கு நம்மோடு வாழ பிரச்சனைகள் ஏராளமாய் இருக்கின்றன என்ற வேதத்தை மூடி வைப்பது சரியல்ல. நம்முடைய சிந்தனைகளை பரிசுத்த ஆவியானவர் ஆள வேண்டும். செயல்களில் அன்பும் நேர்மையும் மட்டுமே இருக்க வேண்டும். நம்மை திகைக்க வைக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் அவற்றை தீர்ப்பதற்கு தேவ ஒத்தாசையை தேடி ஜெபிக்க வேண்டும். பொதுவாக பவுலடியார் கூறியபடி இடைவிடாமல் ஜெபிக்கும் பழக்கத்தால் தேவனோடு சஞ்சரிக்கிறோம் என்று சொல்ல முடியும்.
தேவனோடு வாழ்வதற்கு பரலோகம் போக தேவையில்லை. பரிசுத்தமாய் வாழ்ந்தால் பரலோக ராஜ்யம் நமக்குள் இருக்குமே. தேவனோடும் வாழலாமே. தேவனோடு வாழ்வதற்கு பரலோகம் போக தேவையில்லை. பரிசுத்தமாய் வாழ்ந்தால் பரலோக ராஜ்யம் நமக்குள் இருக்குமே. தேவனோடும் வாழலாமே. ஜெபம். தேவனே, இம்மையிலும் மறுமையிலும் நான் உம்மோடு வாழ விரும்புகிறேன். அருள் புரியும். ஆமேன்.